புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சமுதாயத்தில் போதை பழக்கம் அப்படிங்கிறது இளைஞர்கள்ட்ட இன்னைக்கு கரபுரண்டு ஓடுது. அதனால இளைஞர்கள் எப்படி இந்த சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலாக மாறிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தோலுரித்து காட்டும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன்பந்தல் கிராமத்தை அடுத்த அரசலங்குடியில பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற தனியார் பள்ளி பேருந்தை போதை இளைஞர்கள் வழிமறித்து பேருந்தின் கண்ணாடிகளை கற்களால் அடித்து உடைச்சு குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக மாறின நெஞ்சை பதற வைத்த சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்க.
போதை வஸ்துகள் இந்த சமூகத்தை எப்படி சீரழித்து வருகிறது என்பதோடு நாட்டின் எதிர்காலமான இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி வாழ்க்கையை சீரழித்து சமுதாயத்திற்கு அச்சுறுத்தலாக மாறி வருகின்றனர் என்பதை மறுக்க முடியாது. இதனை பல்வேறு சம்பவங்கள் நமக்கு உணர்த்தியுள்ள நிலையில் மயிலாடுதுறையில் போதை இளைஞர்கள் சிலர் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து சென்ற பள்ளி பேருந்தை வழிமறித்து கற்களால் தாக்கி குழந்தைகளை அச்சத்தில் அலறவிட்ட சம்பவம் தமிழகத்தில் போதை வஸ்துக்களால் இளைய சமுதாயம் எப்படி சீரழிந்து வருகிறது என்பதை தோலுரித்து காட்டியுள்ளது. இது குறித்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வைரலாக பரவியது. அதில் சாலையில் குழந்தைகளுடன் சென்று கொண்டிருந்த பள்ளி பேருந்தை வழிமறித்த சில போதை இளைஞர்கள் அந்த பேருந்திற்கு வழிவிடாமல் மறுத்ததோடு பேருந்து ஓட்டுநரை ஆபாசமாக தகாத வார்த்தைகளில் திட்டி தகராறில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் அந்த பேருந்தை அடித்து உடைப்பதுடன் ரோட்டில் கிடந்த கற்களை எடுத்து அடித்து அராஜகத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதனால் பயந்து போன பள்ளி குழந்தைகள் பயத்தில் அலறுவதும் அவர்களை பேருந்து உதவியாளர் சமாதானம் செய்யும் காட்சிகள் பார்ப்பவர்கள் மனதை பதபதைக்க வைத்து உள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ வைரலான நிலையில் அந்த சமூக விரோதிகளை பிடிக்க வேண்டும் என்று பலரும் போலீசாருக்கு வேண்டுகோள் விடுத்து வந்தனர். இதனையடுத்து பொறையார் போலீசார் அந்த வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்த நிலையில் எடுத்துக்காட்டு கிராமத்தைச் சேர்ந்த தாமரை செல்வன் என்ற 23 வயது இளைஞரை கைது செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தலைமறைவான மற்ற இருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நேற்று அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சுப்புட்டோம். வேனை நிப்பாட்டி குழந்தைங்கள்லாம் பயப்படுற மாதிரி செஞ்சுப்புட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் 2 பொண்ணுங்க இருக்குது. அதை நான் இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
பொதுமக்களிடமும் பள்ளி இருக்கும் குழந்தையிடமும் நான் செஞ்சது மன்னிச்சுங்க. 2 நாளுக்கு முன்னாடி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த வேனை நானும் என் நண்பர்லாம் சேர்ந்து மறைச்சி கல்லால் அடித்து வைப்பர்லாம் உடச்சி ரொம்ப ரகலை பண்ணிட்டேன். அவன் குழந்தை எவ்வளோ கஷ்டப்படணும்னு புரிஞ்சுட்டேன். இப்போ என்னை மன்னிச்சுங்க. இந்த தப்பு நான் வருங்காலத்தில் இந்த செய்ய மாட்டேன்.
போதைப் பொருட்களை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு கதறக்கூடிய அரசாங்கம் உட்பட நிறைய பேர் அப்படியே இன்னொரு பக்கம் போய் மதுவை விற்பனை செய்யக்கூடிய கொடுமைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதனால இளம் தலைமுறையினரும் இளைஞர்களும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறத, தங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறத, இந்த சமூகத்துக்கும் அச்சுறுத்தலாக அவங்க மாறி வர்றதையும் இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு நல்லா உணர்த்துது. அதனால போலீசார் இந்த போதை இளைஞர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.